இது என்னோட லாஸ்ட் வீக் sundayvlog தாங்க. சண்டேங்கிறப்ப வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சா நைட் வரைக்கும் இருக்கும். வேலை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. காலையிலே மார்கழி மாதத்துக்கு ஒரு அழகான கோலம் போட்டுட்டேன். கோலம் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் போடுவேன். நான் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாதுங்க. ரங்கோலிங்கிறப்ப வச்ச போட்ட கோலத்துலேருந்து அதோட எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். அதனால ரங்கோலி தான் எப்போவுமே ப்ரிஃபர் பண்ணுவேன். நல்லா இருக்குதா கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்தது உள்ளே வந்தோடனே பால் காய்ச்சிட்டு ஒரு டம்ளர் டீ குடிக்கலைன்னா அந்த நாளே எனக்கு வந்து தொடங்காது. அதனால் நல்லா திக்காக டீ ஒரு டம்ளர் வச்சு குடிச்சிட்டு தான் அடுத்த வேலைகளுக்கு போவேன். இந்த வீட்டுக்கு மாறி வந்து 3 மந்த்ஸ் தான் ஆகுதுங்க. ஆனால் கார்டனிங் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. சரின்னு ஊர்லேருந்து கத்திரி செடியெலாம் கொண்டு வந்து வச்சுருந்தேன். ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் காய்ச்சது. மற்ற செடிகள் எல்லாமே வெயில் பத்தலை, அதனால் வீணாக போயிடுச்சு. தக்காளி செடி ரோட்டில் இருந்தது எடுத்துகிட்டு வந்து நான் வச்சுக்கிட்டேன். இப்போ தான் பூ பூத்துருக்குதுங்க. நம்ம வச்ச செடி பூ பூக்கிறப்ப நல்லா சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? வெளியில் வச்சுருந்தா யாராவது பிடுங்கி கீழே போட்டிருப்பாங்க. அடுத்தது இந்த பாவச்செடி வந்துட்டு தானாக முளைச்சி வந்தது. அதுலேயும் இப்போ காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் பொரிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். ரோஸ் பூச்செடி நிறையா பூ பூக்கணுன்னா, இல்லை இந்த மாதிரி நிறையா பூச்செடிகள் நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னா இதுக்கு உரமாக என்ன போடணும் அதை எல்லாமே சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு அரிசி கழுவுன தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறமா இதனோட வாழைப்பழம் இந்த மாதிரி பழங்கள் வீணாயிடுச்சுன்னா அது எல்லாத்தையுமே தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி ஊற்றிருங்க. நல்லா பூ பூக்கும். நம்மளுக்கு வித்தியாசம் கண் கூட தெரியும். வீட்டில் கத்திரி செடி வச்சேன், ஆனால் அது வரல. மிளகாய் செடி எல்லாம் காய்ச்சி வந்துருச்சு. இப்போ தான் ஒவ்வொன்றா காய் வைக்குதுங்க. நல்லா நீட்டு மிளகாயும் இருக்குது, குண்டு மிளகாயும் இருக்குது. இன்னும் ஒரு 10லேருந்து 20 நாள் போனால் மிளகாய்க்கு பிரச்சனை இல்லை. பூச்சி தாக்குதல் செடியில் இருக்கிறப்ப விளக்கெண்ணெயை தண்ணியில் கலந்துட்டு தெளிச்சோம்னா போயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் ட்ரை பண்ண போகிறேன். அடுத்த வேலை கிச்சனுக்குள்ளே வந்தோடனே இன்றைக்கி இந்த கறி மசால் தூள் நம்ம பிரித்து மெஷர்மெண்ட் எழுதி வச்சுட்டு தான் காய வைக்கணும்னு நினச்சேன். ஒவ்வொரு தடவையும் ஊரில் இருக்கிறப்ப வாங்கிட்டு வருவாங்க. அப்போ என்னால் எழுதி வைக்க முடியாது, அப்படியே அரைச்சி பவுட்ரு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இங்கேயே எழுதி வச்சுக்கிட்டா ஊருக்கு போய் வாங்குற பிரச்சனை இருக்காது. அதனால இந்த பவுடர்லாம் நாங்கள் மல்லிகை கடையில் சொன்னாவே அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர்றப்ப மார்க்கம்பட்டியில் வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற டவுனுங்க. அதில் நம்ம சொன்னோம்னா அவங்களே எழுதி கொடுத்துருவாங்க. அதனால் என்னென்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு மறுபடியும் மசாலாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே காய வச்சுட்டேன். முடிஞ்ச வரைக்கும் சாம்பார் தூள், கறி மசால் தூள் எல்லாமே நானே அரைச்சி வச்சுக்குவேன். கோதுமை இதெல்லாம் எல்லாமே மழை காலத்தில் அரைக்க முடியலைன்னா மட்டும்தான் கடையில் வாங்குவேங்க. நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோடய ஃபோனில் ஸ்விக்கி, சொமேட்டோ இந்த மாதிரி ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் இருக்காது. ஏன்னா 20லேருந்து 30 மினிட்ஸ் அவங்க கொண்டு வரதுக்காகும். அதுக்குள்ளே நம்மளே சமைச்சு முடிச்சிடலான்னு சொல்லி நான் எதுவுமே ஆர்டர் பண்ணி சாப்பிட மாட்டேன். தம்பியோ இல்லை பசங்க யாராலும் கேட்டால் என்னால் எது செய்ய முடியாதோ அந்த பொருள் மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுப்பாங்க அவங்க அப்பா. இப்போ நம்ம மிளகா, அடுத்தது சோம்பு, பட்டை இது எல்லாத்தையுமே பேப்பரில் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தட்டுகளில் காய வச்சிங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். மிளகாயில் கெட்டுப்போன மிளகாய் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துருங்க. மல்லி 1 கிலோ, அதையும் ஒரு தனியான கவரில் போட்டு காய வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், தனித்தனியாக காய வச்சாச்சு. இது 2லேருந்து 3 நாள் காஞ்சதுக்கப்புறமா நல்லா வறுத்துட்டு அரைச்சிக்கலாம். ஊர்லேருந்து வர்றப்பே தேங்காய் எல்லாம் கொண்டு வந்துட்டேன். பொங்கல் வரைக்கும் ஒரு 10 காய் இருந்தால் போதும்னு. தேங்காயை இந்த மாதிரி நேராக நிறுத்தி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. நம்ம தேங்காய் மட்டை எடுத்த லட்சணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேலே இருக்கிற குடிமையே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். அதை ஃபஸ்ட்டு புழங்கிட்டுன்னு இருக்கேன். அடுத்தது இப்போ புது கடலை எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பழைய கடலை எல்லாத்தையுமே நீங்கள் சீக்கிரம் யூஸ் பண்ணிடுங்க. அதில் வாசனை வந்துருச்சுன்னா நம்மளால் சட்னி அரைக்க முடியாது.
கடலை எல்லாத்தையும் வறுத்துட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு சட்னிக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். பையன் சுற்றி முற்றியும் பார்த்தா என்னடா கறிக்குழம்பு வைக்காத கடலை வறுக்கிறாளேன்னு. அப்போவே பையனுக்கு மூஞ்சி சின்னதாக போச்சுங்க. அவங்க 3 பேருமே வெளியில் போயிருந்தாங்க. கோயம்புத்தூரில் பைக் ரேஸ் அண்ட் கார் race நடந்தது லாஸ்ட் வீக். எனக்கு கரெக்டாக ப்ளேஸ் தெரியல. அதுக்கு போயிருந்ததுனால நான் நான்வெஜ் எடுக்கலை, விட்டாச்சு. சும்மா தோசை ஊற்றிட்டு கடலை சட்னி அரைச்சிக்கலாம், மதியத்துக்கு நம்மளுக்கு அதே கடலை சட்னி வச்சுக்கலான்னு விட்டாச்சுங்க. தோசை கல் இப்போ தான் கழுவி இருந்தேன். அதனால முதல்ல ஒரு 3 தோசை வரவே இல்லை. மறுபடியும் அதோட போராடி தோசை ஊற்றி கொடுத்து அவங்க எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டாங்க. உங்கள் வீட்டில் சண்டேனா நீங்கள் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்வீங்க கண்டிப்பாக சொல்லிடுங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். அவங்க வெளியில் போனதுனால இந்த வீக் எடுக்கலை. அடுத்த வீக்லேருந்து சண்டே விலாகில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் நான்வெஜ் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணுறேன். இப்போல்லாம் சண்டே எப்போ வெளியில் கூப்பிட்டாங்கன்னா நான் போகிறதில்ல. பசங்க அவங்க 3 பேரும் போயிட்டு வந்துடுவாங்க. வீட்டில் இருக்கிற வேலைகளை அதிகமாக இருக்கிறதுனால அதை மட்டும்தான் நான் பார்த்துட்ருப்பேன். நமக்கு 3 தோசை சாப்பிட்டு முடித்தோடனே ஊர்லேருந்து கொண்டு வந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கிறதே சரியாக இருந்தது. அதே மாதிரி கோயில் கும்பாபிஷேகத்தில் இந்த மாதிரி குட்டி குட்டி பானைகள் வைப்பாங்க. அந்த பானைகளை நான் மணி பிளான்ட் வைக்கலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கலர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இந்த vlog உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.